ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிதிலை காட்சி படலத்துல 92வது பாடல் பார்க்க போறோம். அரசின் வைகி அரணின் அமைந்தொழி விரசு கானிடை சென்றனன் வேட்டை மேல் உரைசெய் மாதவத்து ஓங்கல் வசிட்டனாம் பரசுவான் அவன்பால் அணைந்தான் அரோ. இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். அரணின் அமைந்தொழி அறநெறியிலே அமைந்து அரசின் வைகி இங்கனம் இவன் அரசாட்சியிலே பொருந்தி வருங்காலம் வேட்டை மேல் ஒரு நாள் வேட்டையின் நிமித்தம் விரசு கானிடை சென்றனன் அடர்ந்த காட்டின் இடையே சென்று உரைசெய் சிறப்பித்துச் சொல்லப்படுகின்ற மாதவத்து ஓங்கல் தவத்திலே மேம்பட்ட வசிட்டனாம் வசிஷ்ட முனிவனாகிய பரசுவான் யாவராலும் துதிக்கப்படுகிற அவன்பால் அந்த முனிவனிடத்தில் அணைந்தான் சென்றடைந்தான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். அதாவது சதானந்த முனிவர் ராமன் கிட்டக்க விஸ்வாமித்திரனுடைய வரலாற்றை பத்தி சிறப்பிச்சு சொல்றாரு, விஸ்வாமித்திரரை பத்தி சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்ல போன பாடல்ல. ராமன் நான் சொல்வதை கேள் அப்படின்னு சொன்னார்ல. ஒரு காலத்துல அந்த மாதிரி அரசாட்சி செய்து கொண்டிருந்த போது, ராஜாவாக விஸ்வாமித்திரர் இருந்த பொழுது வேட்டையாடும் பொருட்டு காட்டு ரொம்ப ஒரு அடர்ந்த காட்டுக்கு சென்று அங்க வசிஷ்ட முனிவரினுடைய ஆசிரமம் இருந்தது, அதனை சென்றடைந்தார் அப்படின்னு இந்த பாட்டுல சொல்றாரு. இதுல அரசின் வைகி வேட்டை மேல் விரசு காணிடை சென்றனன் அப்படின்ற இடத்துக்கு விரசு காணிடை, கான்னா காடுன்னு அர்த்தம். விரசு காடு அப்படின்னா ரொம்ப அடர்ந்த காடு அப்படின்னு பார்த்தோம்ல. அது விரசு அப்படிங்கிற சொல்லுக்கு ரொம்ப விரசாவா அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படின்னா சீக்கிரம் வா அப்படின்னு அர்த்தம். ரொம்ப விரசு கணக்கு அப்படின்னா டக்குன்னு போடக்கூடிய கணக்கு, கிடுகிடுன்னு போடக்கூடியது, அப்படி ஒரு பொருள் இருக்கு. ஆனா விரசுதல் அப்படிங்கிற வினை சொல்லுக்கு செறிதல், பொருந்துதல், இது விரைவுபடுத்துதல்ங்கிறத தவிர்த்து சொல்லால் கடிந்து வெருட்டுதல், இந்த மாதிரியான இதெல்லாம் பொருள்லாம் இருக்கு. இந்த இடத்துல ரொம்ப அடர்த்தியாக இருக்கக்கூடிய செறிவாக இருக்கக்கூடிய காட்டை சென்றடைந்தான் அப்படிங்கிறதுக்காக விரசு காணிடை சென்றனன் அப்படின்னு சொல்றாரு கம்பர். அதே மாதிரி உரை செய்து நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். உரை அப்படின்னாலே அது ரொம்ப சிறப்பிச்சு சொல்வது. பரிமேலழகர் உரை திருவள்ளுவருக்கு திருக்குறளுக்கு செய்தார் அப்படின்னா திருக்குறளை சிறப்பிக்கும் விதத்தில் அதற்கு அதை உயர்வாக பேசி அதனுடைய கருத்து உள்ளதை உள்ளபடி உரைக்கிறார் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல. அந்த மாதிரி சிறப்பிச்சு சொல்லப்படுகின்ற வசிஷ்டனிடம் இவர் சென்றார் அப்படின்னு சொல்ற இடத்துக்கு என்ன மாதிரியான அடை கொடுக்கிறாரு? மாதவத்து ஓங்கல் வசிஷ்டனாம் அப்படின்னு. அதாவது ஓங்குதல் அப்படின்னாலே உயர்வு அப்படின்னு அர்த்தம். ஓங்கி அடிச்சா 1.5 டன் வெயிட் அப்படின்லாம் திரைப்படங்கள்ல பேசுறாங்களே, உயர்வாக கையை தூக்கி அடித்தால் அப்படின்னு அர்த்தம். அவன் கை ஓங்குது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ரெண்டு பேர் போட்டி போடும் பொழுது அவன் கை ஓங்குதுன்னு என்ன அர்த்தம்? அவன் உயர்ந்து கொண்டே போகிறான், இன்னொருவன் தாழ்கிறான் அப்படிங்கிற அர்த்தத்துல தானே வருது. அதனாலதான் ஓங்கி உயர்ந்த மலையவே ஓங்கல் அப்படின்னு நம்ம கம்பராமாயணத்திலேயே சில பாடல்களுக்கு முன்னாடி பார்த்திருக்கோம். ஓங்கல்னாலே மலைன்னு ஒரு அர்த்தம் இருக்கு, ஏன்னா அது ரொம்ப உயர்வாக இருக்கிறது அப்படின்னு. இந்த ஓங்குதல் அப்படிங்கிற சொல் நம்ம கம்பராமாயணத்துல பலமுறை ஏற்கனவே பார்த்திருக்கோம். ரொம்ப சமீபத்திய உதாரணம் 555வது பாடல். நான் அதை படிக்கிறேன் கேளுங்க. நீங்கா மாயை அவர் தமக்கு நிறமே தோற்று புறமே போய் ஏங்கா கிடக்கும் எரிகடற்கும் எனக்கும் கொடியை யானாயே ஓங்கா நின்ற இருளாய் வந்து உலகை விழுங்கி மேன்மேலும் வீங்கா நின்ற கருநெருப்பின் இடையே எழுந்த வெண்ணெருப்பே அப்படின்னு சீதை காமநோயினால் அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது ராமனை நினைச்சு ஏங்கும் பொழுது சந்திரோதயம் வருது. அந்த சந்திரோதயத்தை சொல்லக்கூடிய பாடல். அதுல ஓங்கா நின்ற இருளாய் வந்து அப்படின்னு உயர்ந்து கொண்டே வருகின்ற இருளாய், மாலை நேரம் வருது, அது இவளுக்கு வந்து யமன் வர்ற மாதிரி இருக்குன்னுலாம் முன்னாடி பார்த்தோம்ல. அதுல அந்த இடத்துல ஓங்கா நின்ற அப்படின்னா உயர்ந்து ஓங்கி நின்ற அப்படிங்கிற பொருள். செய்யா எனும் வாய்ப்பாட்டு வினையச்சம். எதுக்கு சொல்ல வரேன், அந்த இடத்துலயும் உயர்ந்த அப்படிங்கிற பொருள்ல தான் வருது. இந்த இடத்துல எதுல ஓங்கி உயர்ந்தவன் வசிஷ்டன் அப்படின்னா மாதவத்து ஓங்கல் அப்படின்னு சொல்றாரு. தவத்தில் வந்து ரொம்ப மேம்பட்ட முனிவன் வசிஷ்டன் அப்படின்னு. அதை அவன் அப்படிப்பட்ட வசிஷ்டரை எல்லாரும் ரொம்ப போற்றுவார்கள் அப்படிங்கிறதுக்கு பரசுவான் அப்படின்னு சொல்றாரு. அதாவது பரசுதல், பரசு அப்படிங்கிறதுக்கே கோடாரி அப்படின்னு கோடரி அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. அதனாலதான் பரசுராமன், பரசாயுதத்தை ஏந்திய ராமன் பரசுராமன். இந்த தசரத ராமனுக்கு முன்னாடி அவதாரம் பரசுராமன். அந்த பரசுங்கிறது கோடரியை குறிக்கும். அதை தவிர பரசு சூரியன் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதாவது இங்கிலீஷ்ல சொல்லணும்னா பஹீலியன், ஹீலோஸ் அப்படின்னா சன்னு அர்த்தம். கொலோக்கியலா பேச்சு வழக்குல சன்டாக் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா, பொதுவா பனிப்பிரதேசங்கள்ல அந்த பனிக்கட்டிகள் பனித்துளி வந்து விழும்பொழுது அந்த கிறிஸ்டல், வெறும் ஸ்னோ கிடையாது, அதாவது ஐஸ் கிறிஸ்டல்ஸா இருக்கும்ல, அந்த அதன் ஊடாக சூரிய வெளிச்சம் சூரியன் தெரியும் பொழுது சூரியனை சுத்தி ஒரு வட்டம் தெரியும், ரெண்டு பக்கமுமே சூரியன் தெரியும். அந்த மாதிரி தெரியக்கூடிய சூரியனை பரசு சூரியன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை இங்கிலீஷ்ல பஹீலியன்.
இதுல சம்ஸ்கிருதத்துல கூட பரிவேடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பரிவேடம் தான் பரசு சூரியன். எதுக்கு சொல்ல வரேன், அந்த இடத்துல பரசு அப்படிங்கிறது அதையும் குறிக்கும். இதெல்லாம் தவிர பரசுதல் அப்படின்னா போற்றுதல், ரொம்ப துதிப்பாடுதல், உயர்வாக சொல்லுதல் அப்படிங்கிற பொருளும் இருக்கு. அந்த அர்த்தத்துலதான் இங்க வருது. வசிட்டனாம் பரசுவான் அவன்பால் அணைந்தான். அணைதல் அப்படின்னா சேர்தல் அப்படின்னு அர்த்தம். அதனாலதான் நம்ம தலை அணை, பில்லோ, நம்ம தலகாணி, நம்ம பேச்சு வழக்குல தலகாணின்னு சொல்றோம், அது தலை அணை. அணை கட்டுறது அப்படின்னாலே சேர்த்து வைப்பு, தண்ணியை சேர்த்து வைப்பது, அதனாலதான் அணைன்னு பேரு. எதுக்கு சொல்ல வரேன், அதனால இந்த அணைந்தான் அப்படின்னா நெருங்கினான், சேர்ந்தான் அப்படிங்கிற பொருள். யாரை சேர்ந்தான்? பரசுவான் அவன்பால் அணைந்தான் அப்படின்னு சொல்றாரு. அதாவது வசிஷ்டனை ரொம்ப எல்லாரும் உயர்வாக, யாருமே வசிஷ்டரை நிந்திக்க மாட்டார்கள், எல்லாருமே போற்றுவார்கள் அப்படின்னு சொல்றாரு கம்பர். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. அரசின் வைகி அரணின் அமைந்தொழி விரசு கானிடை சென்றனன் வேட்டை மேல் உரைசெய் மாதவத்து ஓங்கல் வசிட்டனாம் பரசுவான் அவன்பால் அணைந்தான் அரோ. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.